இந்தியன் ஆர்மி நிறைய ஏவுகணைகளை பயன்படுத்தி இருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்தின் போது நிறைய ட்ரோன்களையும் பயன்படுத்தி இருந்தாங்க. இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்துட்டு துருக்கி மட்டும் இல்லாம அப்படி சீனாவினுடைய சில ஆயுதங்களையும் வந்து பயன்படுத்தி இருந்தாங்க. சீனாவினுடைய ஆயுதங்கள் செயல்திறன் வந்துட்டு கம்மியா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சில கொஷின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சீனா ராணுவம் வந்துட்டு கருத்து தெரிவிக்கணும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து வந்துட்டு நிறைய பேர் பல கொஷின்ஸையும் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அது உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பல முறை வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு கண்காட்சியில வைக்கப்பட்ட ஒரு ஏவுகணை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இந்தியா விசஸ் பாகிஸ்தான் இந்த ஒரு வார்த்தை வந்துட்டு கொஞ்ச நாட்கள் முன்னாடி வரைக்கும் கேட்டோம் அப்படின்னா கிரிக்கெட் தான் ஞாபகம் வரும். இப்போ நிறைய பேருக்கு வந்துட்டு இந்தியன்ஸ் நிறைய பேருக்கு operation sindoor தான் ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில தான் இந்தியன் ஆர்மி ஒரு சூப்பரான சம்பவம் பண்ணியிருந்தாங்க. அதாவது இந்த மாதத்துடைய துவக்கத்துல வந்துட்டு ஸ்டார்ட் ஆன ஒரு விஷயம் தான் operation sindoor. என்ன காரணம் அப்படின்னா பகல்காம்ல நடந்த தாக்குதலை தொடர்ந்து இந்த ஒரு விஷயம் வந்துட்டு இந்தியன் ஆர்மி அப்படி ஸ்டெப் எடுத்திருந்தாங்க. So Indian army versus Pakistan அப்படின்ற அளவுக்கு தான் வந்து பயங்கரமா போயிட்டு இருந்துச்சு. இதுல இந்தியன் ஆர்மி என்னென்ன ஏவுகணைகள்லாம் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா பாகிஸ்தான் வந்துட்டு சில ஏவுகணைகளை பயன்படுத்தியிருந்தாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ஏவுகணை வந்துட்டு அப்படியே சீனாவினுடைய கண்காட்சியில வைக்கப்படக்கூடிய ஒரு ஏவுகணை தான் அது அப்படின்னும், அதை எடுத்துக்கிட்டாப்பா எங்க கிட்ட சண்டைக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன்ஸ் நிறைய பேர் சோசியல் மீடியால ட்ரால் பண்ணக்கூடிய வகையில தான் இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் தொடர்ந்து அப்படி வந்து போய்கிட்டு இருக்கு. இதை வந்து சீனா பாதுகாப்புத்துறை அமைச்சகமே வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நான் உங்க விஜய் நிர்மல். இந்தியா விசஸ் பாகிஸ்தான் வந்து இந்த மாதத்துடைய துவக்கத்துல இருந்தே தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன், ஆபரேஷன் சிந்தூர்ன்ற பெயர்ல தொடர்ந்து இந்தியன் ஆர்மி வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு யுத்தத்தையே நடத்துறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ அந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகிட்டு வருது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆர்மி நிறைய ஏவுகணைகளை பயன்படுத்தி இருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்தின் போது நிறைய ட்ரோன்களையும் பயன்படுத்தி இருந்தாங்க. இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்துட்டு துருக்கி மட்டும் இல்லாம அப்படி சீனாவினுடைய சில ஆயுதங்களையும் வந்து பயன்படுத்தி இருந்தாங்க. அப்படிதான் சீனாவினுடைய ஆயுதங்களை பயன்படுத்தினதுல முக்கியமா ட்ரோன்கள்ல அப்படி நிறைய ட்ரோன்கள் பயன்படுத்தி இருந்தாங்க. அந்த சில ட்ரோன்கள் இந்தியாவினுடைய வான் பாதுகாப்பு அமைப்பு மீறி உள்ளே கூட அவங்களால வந்துட்டு வர முடியல அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்குள்ளேயே நம்ம இந்தியன் ஆர்மி சூப்பரான சம்பவம் பண்ணிட்டாங்க. ஸோ இதற்கிடையே தான் இந்தியா பாகிஸ்தான் மோதல்ல சீனாவினுடைய ஆயுதங்கள் செயல்திறன் வந்துட்டு கம்மியா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சில கொஷின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சீனா ராணுவம் வந்துட்டு கருத்து தெரிவிக்கணும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து வந்துட்டு நிறைய பேர் பல கொஷின்ஸையும் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. இந்தியாவை தாக்க முயன்றதுல ஒரு முக்கியமான ஆயுதம், அதாவது சீனாவினுடைய ஆயுதமா பார்க்கப்படக்கூடியது பாகிஸ்தான்ல வந்துட்டு, அதான் பாகிஸ்தான் யூஸ் பண்ண ஆயுதங்கள்ல ஒரு முக்கியமான ஆயுதம் வந்து பாத்தீங்கன்னா pl-15E அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சீனா ஆயுதத்தை வந்து பயன்படுத்தி இருந்தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரோடர் உதவியுடன் பாயும் அதிநவீன சீனா ஏவுகணையாகும் அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு வெடிக்காத PL-15E வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் ஆர்மி வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்துட்டு இப்போ தொடர்ந்து வந்து சொல்லப்படுது. அப்படிதான் சீனா பாதுகாப்பு அமைச்சகம் வந்துட்டு ஒரு செய்தியாளர் சந்திப்பை வந்து நடத்திருக்காங்க. அதுல ஒரு சில விஷயங்களை வந்து பேசியிருக்காங்க. அதாவது சீனாவினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் சீனியர் கர்னல், அதாவது ஜாங் சியோகாங், அவர் வந்து சமீபத்துல செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருந்தாரு. அப்போது அவர்கிட்ட சில கொஸ்டின்ஸ்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. அப்படிதான் PL-15E இந்த ஒரு ஏவுகணையை வந்துட்டு இந்தியா வந்து மீட்டெடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை இந்தியா வந்துட்டு ரிவர்ஸ் இன்ஜினியரிங் செய்து தொழில்நுட்பத்தை கண்டுபிடிக்குமோ அப்படின்னு செய்தியாளர்கள் வந்து ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருந்தாங்க. அவர் சொன்ன ஒரு விஷயம் தான் இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு முக்கிய காரணமே அவர் வந்துட்டு செய்தியாளர்கள் சந்திப்புல சொன்ன ஒரு பதில் தான். அதாவது நீங்க பர்டிகுலரா மென்ஷன் பண்ண PL-15E இந்த ஒரு ஏவுகணை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏற்றுமதி உபகரணம் அப்படின்ற மாதிரியும், அது உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பல முறை வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு கண்காட்சியில வைக்கப்பட்ட ஒரு ஏவுகணை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அவருடைய பேச்சு தான் இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு இருக்கு. இதற்கு நிறைய நெட்டிசன்கள் வந்து பாத்தீங்கன்னா, ஏம்பா கண்காட்சியில வைக்கக்கூடியதை வச்சுக்கிட்டாப்பா எங்க கிட்ட சண்டைக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இந்த ஒரு விஷயத்த சோசியல் மீடியால தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா பாகிஸ்தான் இடையான மோதலுக்கு பிறகு சீனா பாதுகாப்பு அமைச்சகம் சார்பில் நடைபெற்ற முதல் செய்தியாளர் சந்திப்பு இது அப்படின்னு சொல்லலாம். இந்தியா பாகிஸ்தான் மோதல் சமீப காலமா சீனா ஆயுதங்கள் குறைவான செயல்திறனை வெளிப்படுத்துதே அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின்ஸையும் கேட்டிருக்காங்க. அதற்கு பதிலளிக்க வந்துட்டு சீனா பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வந்துட்டு மறுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த ஒரு தகவல், அதாவது கண்காட்சியில வைக்கப்பட்ட, அதாவது பர்டிகுலர் அந்த ஒரு ஏவுகணை வந்துட்டு கண்காட்சியில வைக்கப்பட்டது அப்படின்னு அவர் சொன்னதுனால இப்போ தொடர்ந்து சோசியல் மீடியால இந்த ஒரு விஷயத்தை ட்ரால் செஞ்சுட்டு வராங்க. இந்த ஒரு தகவல் பல பேருக்கு புதுசா இருக்கலாம், பல பேர் இந்த ஒரு விஷயத்தை ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கலாம். உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதே போல நம்ம வந்துட்டு தொடர்ந்து ஆபரேஷன் சிந்துன்ற பெயர்ல இந்தியன் ஆர்மி ஒரு சூப்பரான விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு நம்மளுடைய சார்பா வந்துட்டு எப்பவோ வந்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டோம். இந்த ஒரு வீடியோ மூலியமாவும் திரும்ப ஒரு வாழ்த்துக்களையும் சொல்லிடுவோம். இதே மாதிரி வேற ஒரு டாபிக்ல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இத்துடன் உங்களிடம் விடைபெறுவது நான் உங்க விஜய் நிர்மல்.